திராவிடர் கழகத்தினுடைய கொடியை அறிமுகப்படுத்திய நாள் பிப்ரவரி 12. அந்த அடிப்படையிலே இன்று தமிழகம் முழுவதும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய அந்த வேண்டுகோளுக்கிணங்க அனைத்து இடங்களிலும் கொடிக்கம்பத்திலே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய கொடியை ஏற்றி ஆங்காங்கே இனிப்புகளும் தன்னால் என்ற உதவிகளையும் செய்ய சொல்லி அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இன்று தமிழகம் முழுவதும் தேமுதிகவினுடைய கொடிக்கம்பத்திலே கொடிகளை ஏற்றுகின்ற அந்த பணிகளை ஆங்காங்கே இருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே திருக்கோயிலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கனகநந்தல் கிராமத்திலே கொடியை ஏற்றுவதோடு தலைவர் கேப்டன் அவர்கள் இந்த ரிஷிவந்தியம் தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அந்த அடிப்படையிலே இந்த ஒன்றியத்தினுடைய செயலாளர் காமராஜ் அவர்கள் அவருடைய சொந்த ஊர் இது. அந்த அடிப்படையிலே முதன் முதலாக கேப்டன் அவர்களுடைய அந்த மார்பளவு திருவுருவ சிலையை இன்று அந்த கொடிமேடையின் மீதே வைத்து திறந்துவிட வேண்டும் என்று எங்களிடத்திலே சொன்னார். சரி என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் அவர்களும் நானும் இன்றைய தினம் அந்த திருவுருவச் சிலையை, கேப்டன் அவருடைய திருவுருவச் சிலையை திறப்பதற்காக வந்தோம். இங்கே வருவாய் துறையினரும் காவல்துறையினரும் பொது இடத்திலே சிலைகளை திறக்க அனுமதி இல்லை என்று தடுத்து விட்டனர், மறுத்து விட்டனர். அந்த அடிப்படையிலே மேற்கொண்டு அடுத்ததாக இந்த சிலையை, திருவுருவச் சிலையை, கேப்டன் அவருடைய திருவுருவச் சிலையை சொந்த இடத்திலே அமைக்கலாமா என்பதை நிர்வாகிகளிடத்திலே பேசி, கலந்து பேசி முடிவு செய்யும். அவங்க சட்டப்படி தடுத்திருக்கிறாங்க. சட்டத்தில் இடம் இல்லை, பொது இடத்துல யாருடைய சிலையையும் வைப்பதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மதுரை ஹைகோர்ட்டு கூட அது போன்று சமீபத்திலே ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சொந்த இடங்களிலே சிலையை அமைப்பதற்கு தடையில்லை, அதே சமயத்திலே பொது இடங்களிலே அனுமதி வாங்கி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அனுமதி தரக்கூடாது என்றும் ஹைகோர்ட்டினுடைய அந்த உத்தரவு இருக்கிறது. இருந்தாலும் முறைப்படி இனிமே அனுமதி பெற்று, இன்னைக்கு அவசர அவசரமாக நாங்கள் பண்ணிட்டோம். முறைப்படி அனுமதி பெற்று வருவாய்த்துறை இடத்திலே முறைப்படி கடிதம் கொடுத்து, அனுமதி கடிதம் கொடுத்து அனுமதி பெறப்பட்டால் இந்த இடத்துல வைப்போம், இல்லை என்றால் சொந்த இடத்துல வைப்போம்.
யார் சார், யார் கூட சார் கூட்டணி என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
தேமுதிக யார் கூட சார் கூட்டணி?
கூட்டணி தான் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் தலைமையில் அந்த கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தங்களுடைய கருத்துக்களை அந்த கூட்டத்திலே தெரிவித்திருக்கிறார்கள்.
என்ன சொல்லிக்கிறாங்க சார்?
தெரிவிச்சிருக்கிறோம். அவங்களுக்கு அவசரப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக நல்ல ஒரு கூட்டணி அமையும் என்பதை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கூறியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அமையும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் இந்த கிராமத்திலே இருந்து உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்வது, ஊடகத்திற்கு தெரிவித்துக் கொள்வது, தேமுதிகவை பொறுத்தவரையிலே பலம் குறைந்து விட்டது என்று பல யூடியூப் சேனல்கள், உண்மையாக சொல்லப்போனால் யூடியூப் சேனல்களில் அந்த மாதிரி பலம் குறைந்து விட்டது என்று தேவையில்லாமல் விமர்சனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அப்படி இல்லை. ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். 2011 பொது தேர்தல், சட்டமன்ற தேர்தல், திமுக, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் திமுக அணியிலே இருந்தார்கள். அதிமுக, தேமுதிக இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு அணியாக இருந்தோம். அப்பொழுது பத்திரிகைகள் எல்லாம் எழுதினார்கள், மிக பலம் வாய்ந்த அணி திமுக கூட்டணி. ஏன்னா 4 பேர் இருக்கிறாங்க, திமுக, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை எல்லாம் ஒரு பக்கமா இருக்கிறாங்க, அதனால அந்த அணி தான் ஆட்சியை பிடிக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் 206 இடங்களிலே அதிமுக தேமுதிக கூட்டணி தமிழகத்திலே வெற்றி பெற்று ஒரு புதிய வரலாற்றை படைத்தது. தேமுதிக சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சியாக அமைந்தது. மூன்றாம் இடத்திற்கு திமுக தள்ளப்பட்டது. ஒரே ஒரு விஷயம்தான், தேமுதிக தொண்டர்களை நம்புங்கள். நாங்கள் கூட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நாங்கள் எல்லாமே வலியுறுத்தினது என்னன்னா, மக்களுடைய மனநிலை, தொண்டர்களுடைய உணர்வு இரண்டையும் அறிந்து தலைவர் கேப்டன் அவர்கள் 2011 கூட்டணியை அமைத்தார். அந்த கூட்டணி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றது. அதே போன்று இன்று 2024 தேமுதிக தொண்டர்களுடைய உணர்வு, மக்களுடைய மனநிலையை அறிந்து கூட்டணி வையுங்கள். நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலிலே 39 இடங்களையும் தமிழகத்திலே வெல்லும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். நான் உண்மையிலேயே சொல்லுகிறேன், அது யார் கூட கூட்டணி போறாங்கன்றது கட்சியினுடைய தலைமை எடுக்கிற முடிவு. எங்களை கூட்டணிக்கு அழைக்கின்றவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் ஒரு கூட்டணியை விரும்புறாங்கன்னு வச்சுங்க. அரசியலில் ஒரு விஷயம் தான், யார் கூட போகக்கூடாது, யார் கூட கூட்டணி.